நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
இந்த மாதிரி வளர்த்துனேன், குழந்த மாதிரியே வளர்த்துனேன், புள்ள குட்டி மாதிரியே வளர்த்துனேன். இது மாதிரி ஈடு கட்ட முடியாத போச்சு. என் புள்ள குட்டிலாம் யார் காப்பாற்றுறது சார்? மழை பெஞ்சதுனால இது வந்து விஷ இது மாதிரியே விஷ காற்று மாதிரி அடிச்சு கொலை நோய் மாதிரி ஆகிப்போச்சு சார். இது விவசாயியே தற்கொலை பண்ணிக்க மாதிரி அது கவர்மெண்ட் தான் வந்து நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு வெள்ள நிவாரணம் இது கொடுக்கணும்.
இந்த சிறுலப்பாக்கம் கிராமத்தில் ஒரு 200 ஏக்கர் நிலத்துக்கு மேலே இந்த மழை அதிகமாக மழை பெஞ்ச காரணத்தினால இதில் ஒரு வைரஸ் நோய் மாதிரி உண்டாகி அறுவடைக்கு தயாராக இன்னும் ஒரு 10-15 நாள் அறுவடை அறுக்கிற நேரத்தில் பார்த்து இந்த மர்ம நோய் பூச்சி, மர்ம பூச்சியோ மர்ம நோய் ஒன்று இறங்கி இந்த மொத்தம் வைக்கா மாதிரி ஆகிப்போச்சு பயிர். அதில் அரிசி ஒன்று கூட கிடையாது. அரிசி இல்லாமல் வெறும் தாள் தான் நிற்குது. இதை கடனை கிட்டத்தட்ட ஒரு 35,000க்கு மேலே கடனை வாங்கி ஒவ்வொரு ஏக்கரும் கடனை வாங்கி விவசாயம் செய்துட்டோம். இன்றைக்கி எந்த நிலையில் கடனை அடைக்க போகிறோம், இது எப்படி கொடுக்க போகிறோன்ற நிலையில் தவிச்சிக்கின்னு இருக்கோம் இந்த நாங்களாம். நீங்கள் இதில் வந்து அரசாங்கம் இந்த விவசாயிகளுக்கு எங்களை வந்து பார்வையிட்டு இதுக்கான உண்டான நிவாரணம் ஏதாவது கொடுத்தா மட்டும்தான் இதை கொண்டு நாங்கள் அடுத்த வருஷம் விவசாயம் பண்ண முடியும். இல்லைன்னா அடுத்த வருஷம் நாங்கள் விவசாயம் பண்ண முடியாது. இன்றைக்கி இருக்கிற காலகட்ட சூழ்நிலை இந்த பயிராண்டை வந்து பார்க்கும்போது அப்படியே மாரடிக்கிற இது மாதிரி ஆகிப்போகுது. கிட்டவே பயிர்கிட்டே வர முடியல சார். அந்த நிலைமையில இருக்கிறோம். நீங்கள் வந்து இதை உடனடியாக எங்களுக்கு அதிகாரிகளை வந்து பார்வையிட்டு எங்களுக்கு உரிய நிவாரணத்தை பெற்றுத்தரணும்னு இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம்.
பார்த்து தான் என்ன வழி சொல்லுவீங்களோ எங்களை ஏழை மக்களுக்கு நீங்கள் தான் சொல்லணும். எங்களுக்கு நாங்கள் முனமுக்குல கூட மூச்சு இல்லாத நாங்கள் எடுத்து பயிர் வேலை செய்து நாங்கள் அம்போன்னு ஆகிப்புட்டோம் இந்த வருஷம்.
தலைவா, அப்படியே நெல் பயிரை பார்த்து பேசணும்.
நீங்க தான் கவர்மெண்ட் தான் கொஞ்சம் வந்து பார்த்து எங்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்யணும் சார். இந்த வருஷம் இல்லைன்னா நாங்க
குடிச்சு தான் சார் சாகணும். பயிர் வாங்கி தான் சார் சாகணும்.
பாருங்க சார், எதுவுமே இல்லை சார். பாருங்க சார்,
ரொம்ப மோசமாயிடுச்சு சார். நகை நட்டெல்லாம் வச்சுட்டு நாங்கள் எப்படி சார்
போயிடுச்சு சார். வாய்க்கு வர அரிசி மொத்தம் போயிடுச்சு சார். ஒண்ணுமே கிடையாது. கவர்மெண்ட் தான் பார்த்து எங்களுக்கு உதவி செய்யணும்.
எங்க வீட்டுக்காரர் வேற கை சரியில்லை, மனைவியும் சரியில்லை. இது மாதிரி செலவு பண்ணிட்டு நாங்கள் இது போல இருக்கிறோம் சார்.
அடிக்கடிக்கு அதிகமாக தான் சார் அது ஆகுது.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.